அமெரிக்கால சமீப காலமா குறிப்பா ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இந்த Visa தொடர்பான செய்திகள், Immigration தொடர்பான செய்திகள் எல்லாம் நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா அவருடைய பாலிசி அப்படிதான், ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த Immigration பாலிசிஸ் எல்லாம் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஐடியாலஜி. ஸோ இப்போ அதை தொடர்ந்து இப்போ அமெரிக்கால secure america act அப்படின்னு ஒரு ஆக்ட் பாஸ் பண்ண போறாங்க. இப்போ காங்கிரஸ்ல அது ஒரு பில்லா இருந்துச்சு, இப்போ அது ஒரு ஆக்டாவும் ஆயிடுச்சு. ஆகஸ்ட்ல இருந்து சைலண்டா நடைமுறைப்படுத்தவும் பட்டுவிட்டது. ஸோ இது என்ன secure america act அப்படின்னா, அமெரிக்கா வந்துட்டு செக்யூர் பண்றது பேசிக்கலி. ஸோ இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் இல்லாம, இது எதுவுமே இல்லாம அமெரிக்கா வந்துட்டு ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு ரொம்ப ப்ரொடெக்ஷனிஸ்டான ஒரு பாலிசியா தான் இதை பாக்குறாங்க. ஸோ ஆல்ரெடி கிரீன் கார்டு ஹோல்டர்ஸா இருந்தாலுமே, இல்லை Visa அப்ளை பண்றீங்க அப்படின்னாலும், யாருக்கா இருந்தாலுமே இந்த ரெகுலேஷன்ஸை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கியிருக்காங்க. ஸோ Visa அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னாலும், இல்லை ரெனியூ பண்றீங்க அப்படின்னாலும், இல்லை இந்த ஒரு ஸ்டேட்டஸ் சேஞ்ச்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும், எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு முற்றிலும் புதிய நடைமுறை தான் கொண்டு வரப்போகுது, எல்லாமே மாறப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன மாறி இருக்கு, எப்படி எப்படிலாம் இதுக்கு தயாராகிறது டீட்டெயிலாக சொல்றேன், ஃபுல்லாக பாருங்க. ஸோ இந்த ஆக்ட் வந்துட்டு ட்ரம்ப்புடைய ஆட்சியுடைய ரொம்ப முக்கியமான புள்ளி. ஸோ இதோடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்துட்டு விசிபிளா வெளியில தெரியல அப்படின்னாலும் இது பேக் எண்ட்ல வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. So real time data sharing, அதாவது அப்படியே உடனுக்குடன் டேட்டா ஷேரிங் அமெரிக்காவுடைய எல்லா ஏஜென்சிஸும், இந்த USCIS அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, US citizenship and immigration services அப்படிம்பாங்க, அந்த இம்பார்ட்டண்ட்டான ஏஜென்சி மற்ற ஏஜென்சிஸ் எல்லாத்துக்கூடயும் ஒரு real time data sharing format ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது மூலியமா டேட்டால எந்த ஒரு சின்ன மாற்றம் இருந்தால் கூட ஈஸியாக அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிரும், ஃபிளாக் ஆயிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டான பாலிசிஸ் கொண்டு வரதுக்கான வழிமுறையாக தான் இது பார்க்கப்படுது. ஸோ இதில் என்னென்ன முக்கியமான சேஞ்சஸ் அப்படின்னா, எல்லா முடிவுகளையுமே வந்து சென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு அத்தாரிட்டி இவங்க தான் எடுக்க போறாங்க அப்படின்னு அந்த இண்டிவிஜுவல் அத்தாரிட்டிஸோடைய அந்த ஆஃபீஸர்ஸ், அந்த கான்சுலேட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய டிஸ்கிரிஷன், அவங்களுடைய விருப்புரிமை அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் இல்லாமலே போயிடுச்சு. எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே ஆட்டோமேட் பண்ணிட்டாங்க. அந்த அத்தாரிட்டிஸோடைய கையில எந்த பவருமே கொடுக்காம ஆட்டோமேஷன், அவ்வளவுதான். இது சரியில்லையா கூப்பிட்டு ஒரு இன்வெஸ்டிகேட் பண்றதோ இல்லை ஒரு விசாரணை வைக்கிறதோ எதுவுமே இல்லை, சரியில்லைன்னா அவுட்ரைட் ரிஜெக்ஷன் அப்படின்ற மாதிரி ஆட்டோமேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க லீகல் ரெசிடென்ஸா இருந்தாலுமே உங்களுடைய ஸ்கிரீனிங் ப்ரொசீஜர் வந்துட்டு இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு. ஸோ நீங்க அப்பீல் பண்றதுக்கோ இல்லை ஏதாவது மிஸ்டேக்ஸை ஃபிக்ஸ் பண்றதுக்கோ ஆன ஸ்கோப் வந்துட்டு ரொம்ப கம்மி. அதே மாதிரி உங்களுடைய அப்ளிகேஷன் அவுட்ரைட்டா டினை பண்றதுக்கோ இல்லை தேவையில்லாத டிலே ஆகிறதுக்கோ தான் ஸ்கோப் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதோடைய ஃபர்ஸ்ட் வே ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன், அதாவது இந்த ஒரு சில ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்தே இம்ப்ளிமெண்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா ஃபைலிங்ஸ்க்கும் நீங்க எப்படிப்பட்ட Immigration ஃபைலிங் பண்ணாலும், அதாவது அப்ளிகேஷன் போட்டாலும் சரி, ரினியூ பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த பயோமெட்ரிக்ஸ் அப்படிங்கிறத மேண்டேட்டரி ஆக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்ல இருந்து ஃபேஷியல் ஸ்கேன்ஸ்ல இருந்து எல்லாமே கண்டிப்பா இருந்தா மட்டும்தான் உங்க அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரியல் டைம் இன்ஃபர்மேஷன் ஷேரிங் இருக்கிறதால இங்க இருக்கிற இன்ஃபர்மேஷனுக்கும் ஒருவேளை உங்க பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷனுக்கும், அதாவது உங்க டேக்ஸ் ரெக்கார்ட்ஸ் ஆகட்டும் இல்லை வேற ஏதாவது ஃபைல்ஸ்ல ஒரு சின்ன மாற்றம் இருக்கு அப்படின்னாலும் நீங்க இந்த ஆஃபீஸர் கிட்ட நேராக இன்டர்வியூ போகும்போது ஈஸியா மாட்டிடலாம். இந்த மாதிரி எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டா உங்க டேட்டாவோட அவங்க வச்சு பேசும்போது ஈஸியாக மாட்டிப்போம். ஸோ அவுட்ரைட் டினையலுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ஃபைல்ஸ் ரெடி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ரெடி பண்ண வேண்டிய நிலைமை இப்போ இருக்குது. ஸோ இதோடைய செகண்ட் வேவ் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்துட்டு வர ஆகஸ்ட் 21லேருந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு இன்னும் ஸ்ட்ரிக்டாக ஆக போகுது. க்ரீன் கார்டு ஸ்க்ரீனிங்லாம் வந்துட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டாக போகுது. அதாவது நீங்கள் இப்போ ஒரு எக்ஸிஸ்டிங் க்ரீன் கார்டு ஹோல்டராக இருக்கீங்க, நான் வந்துட்டு க்ரீன் கார்டு ரெனியூவல் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னாலுமே வந்து நீங்கள் ஒரு ரினியூவல் ப்ராசஸ் தானேப்பா, சரி இவர் ஆல்ரெடி இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கொடுத்து முன்னாடிலாம் அமுச்சு விட்ருவாங்க, பார்த்து கரெக்ட் பண்ணி ரினியூவல் பண்ணி அமுச்சு விட்ருவாங்க. இப்போ வந்து நீங்கள் உங்களை ஒரு ஃபர்ஸ்ட் டைமர் மாதிரி ட்ரீட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் முதல் முதல்ல ஒரு க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்களோ, உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களோ எல்லாமே திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நான் லீகலான சிட்டிசன்ப்பா, நான் எல்லா லாவுமே அபைட் பண்ணி தான் இருந்திருக்கேன், எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, உங்களுக்கும் சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ என்னென்ன மாறப்போகுது அப்படின்னா உங்கள் ஃபுல் பேக்ரவுண்ட் செக், அதாவது உங்களுடைய இமிகிரேஷன் ஸ்டோரி, நீங்கள் எப்போ வந்தீங்க, எவ்வளோ வருஷமா இங்கே இருக்கீங்க, என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அதாவது உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்லேருந்து உங்களுடைய பாஸ்ட் ஃபைலிங், நீங்கள் எத்தனை வாட்டி ரினியூ பண்ணியிருக்கீங்க, இல்லை எத்தனை வாட்டி Visa அப்ளிகேஷனே ஃபைல் பண்ணீங்க, இல்லைன்னா உங்கள் லீகல் கேசஸ் ஏதாவது மேபி ஹோல்டில் இருந்தாலோ சீலாக இருந்தாலோ இல்லை டிஸ்மிஸ் பண்ணியிருந்தா கூட உங்கள் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே வந்து இப்போ ரிவ்யூ பண்ணி தான் அவங்களுக்கான அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ண போகிறாங்க. ஸோ இது எல்லாமே முன்னாடியே பார்த்த மாதிரி ஆட்டோமேட்டிக் தான், உங்களுக்கு வார்னிங்லாம் எதுவுமே வரப்போகிறது இல்லை. ஸோ அவுட்ரைட் ரிஜெக்ஷன் மாதிரி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மெயில் வந்துடும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இப்போ ஃபீ வேவர், அதாவது இந்த அப்ளிகேஷன் ஃபீ எல்லாம் என்னால் கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் வேவருக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, அதாவது இந்த விதி விலக்குன்னுவாங்க இல்லையா, ஸோ இந்த ஃபீஸுக்கு உங்களுக்கு விலக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து உண்மையிலே நீங்க அந்த பாவர்ட்டி லைன் அப்படின்வாங்க, அதாவது அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி விலக்கெல்லாம் கொடுக்கப்படும், இல்லைன்னா நீங்க ஃபீஸ் எல்லாம் கண்டிப்பா கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய இந்த விலக்கு அப்ளிகேஷன், இந்த வெய்வருக்கான அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா கூட உங்க ஹோல் அப்ளிகேஷனே வந்துட்டு ரிட்டர்ன் ஆயிடும், இல்ல ரீஃபண்ட் கொடுக்காம ரிட்டனோ இல்ல ரிஜெக்டோ கூட ஆயிடும், இன்னொரு வாட்டி ரிவ்யூ எல்லாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்டெப்லையுமே ஒரு செக்லிஸ்ட் இருந்தால் மட்டும்தான் ஃபைனல் வரைக்கும் உங்கள் அப்ளிகேஷன் மூவ் ஆகும் அப்படிங்கிறதே தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும், அதாவது இப்போ ஒரு சிட்டிசன்ஷிப் அப்ளிகேஷன் பண்ணுறீங்க, இல்லை தான் க்ரீன் கார்டு அப்ளிகேஷன் போடுறீங்க, இல்லைனா DACA அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது deferred action for childhood arrivals, அதாவது சின்ன குழந்தைங்களுக்கான இது, எல்லாருக்குமே பயோமெட்ரிக்ஸ் நெசசரி அப்படின்றாங்க. முன்னாடி குழந்தைங்களுக்கு பயோமெட்ரிக்ஸ் எடுக்க மாட்டாங்க, இப்போ அதுவுமே வந்துட்டு நெசசரி மேண்டேட்ரி அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இப்போ உங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்டரியில நீங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலோ, இல்லை இதில் ஏதாவது மாத்தி கொடுத்துட்டேன், ஒரு வாட்டி தப்பிச்சு உள்ள போயிட்டீங்க அப்படின்னாலும் இந்த வாட்டி கரெக்டா மாட்டிப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி உங்க அப்ளிகேஷனை இந்த USCIS அப்படிங்கிற இந்த ஒரு ஏஜென்சி மட்டும் பார்க்க போறது இல்ல, அந்த அமெரிக்காவுடைய ஃபெடரல் ஏஜென்சிஸ் எல்லாத்தோடைய மேற்பார்வையிலும் உங்களுடைய அப்ளிகேஷன் மூவ் ஆக போகுது. எல்லாரும் ஒரு வாட்டி பார்ப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல உங்களுடைய தப்பு வந்துட்டு தென்பட்டுடுச்சுன்னா கூட நீங்க மாட்டிப்பீங்க. உங்க வந்துட்டு டேட்டா இன்கன்சிஸ்டன்சி, அதாவது இப்போ ஒரு ரெக்கார்ட்ல ஒரு மாதிரியும் இன்னொரு ஏஜென்சியோட இன்னொரு ரெக்கார்ட்ல வேற மாதிரியும் உங்க டேட்டா இருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரிஸ்கான இண்டிகேட்டர். ஸோ இதற்கெல்லாம் வந்துட்டு அவுட்ரைட் ரிஜெக்ஷன் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் நீங்க உண்மையிலே தேவைப்படாம இந்த Medicaid or food stamps or இந்த ஹவுசிங் அசிஸ்டன்ஸ் எல்லாம் அமெரிக்கன் கவர்மெண்ட் சார்பில் இருந்து தருவாங்க. இதெல்லாம் நீங்க தெரியாம யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இதெல்லாமே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. அப்புறம் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, அதாவது உங்களுக்கு ஒரு நிரந்தரமா ஒரு ஸ்டேபிளான ஒரு இன்கம் இருக்கா, ஸோ உங்க இன்கம் ரெக்கார்ட்ஸ் என்னென்ன, உங்க டேக்ஸ் ரெக்கார்ட்ஸ் என்னென்ன, ஸோ நீங்க இந்த பப்ளிக் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அமெரிக்கன் கவர்மெண்ட் பப்ளிக்கு கொடுக்க வேண்டியது. ஸோ இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னாலும், இப்போ நீங்க போயிட்டு இப்போ இதெல்லாம் பார்த்துட்டதுக்கு அப்புறம் நான் இல்லை நான் வேணாம் சரண்டர் பண்ணிடுறேன், அன்என்ரோல் பண்ணிடுறேன் அப்படின்னாலும் ஹிஸ்ட்ரியில இருக்கும், ஆப்வியஸ்லி மாட்டிப்பீங்க. ஸோ எல்லாமே கிளியரா இருந்தால் மட்டும்தான் உங்க அப்ளிகேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸ்பான்சர்ஸ், அதாவது ஆதரவாளர்கள் இருப்பாங்க இல்லையா, இப்போ நீங்க உங்க ரிலேட்டிவை ஸ்பான்சர் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்புறீங்க அப்படின்ற பட்சத்துல ஸ்பான்சர்ஸுமே வந்துட்டு கரெக்டான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கணும். அதாவது நான் வந்துட்டு ஸோ கவர்மெண்டோட நிதியுதவி இல்லாம என்னுடைய ஆதரவாளருக்கு என்னால் ஃபுல் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நீ ஒரு ஷுவரான ஒரு ஷுவாரிட்டி கொடுத்தா மட்டும்தான் திருப்பி அந்த அப்ளிகேஷனையும் மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்காங்க. இதுக்கான ஃபார்மான இந்த ஃபார்ம் I-864 அப்படின்ற ஒரு ஃபார்ம் இருக்கு. ஸோ இதுல வந்துட்டு நீங்க உங்ககிட்ட எப்படி போதுமான அளவுக்கு நிதி இருக்கு, என்னால சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான கிளீனான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், உங்களுடைய ஒரு 3 இயர்ஸ் டேக்ஸ், நீங்க டேக்ஸ் ஃபைல் பண்ண அந்த ரெக்கார்ட்ஸ், அதெல்லாம் உங்க ஜாப் லெட்டர், அப்புறம் பேங்க் ரெக்கார்ட்ஸ், இது எல்லாமே கொடுத்தா மட்டும்தான் கரெக்டா இருக்கும். இல்லைன்னா அந்த மித்தபடி இதெல்லாமே ஏதாவது சரியில்லாம வீக்கான அப்ளிகேஷனா இருந்துச்சுன்னா ஈஸியா ரிஜெக்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புது பாலிசியால யாருக்கு அதிகமான ரிஸ்க், அதாவது யார் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா, அமெரிக்கால போயிட்டு குற்றவாளி அப்படின்னு ஆனவங்க, அதாவது இந்த கிரிமினல் சார்ஜஸ் வாங்கியிருப்பாங்க இல்லையா, ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டி, அவங்க தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த பப்ளிக் பெனிஃபிட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லை நீங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணாம அந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடந்திருக்குனாலோ, உங்க டேக்ஸ் ரெக்கார்ட்ஸ்ல ஏதாவது ஒரு தப்பு இருக்கு அப்படின்னாலும் நீங்களும் ஈஸியா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம சட்டத்துக்கு புறம்பா ஏதாவது ஒரு வேலை, அதாவது இந்த அண்டர் the table work ஏதாவது பாக்குறீங்க அப்படின்னாலும், இல்லை ஃபேக் ஒர்க் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது கொடுத்து அங்க இல்லீகலான ஒரு இமிகிரண்டா இருக்கீங்க அப்படிங்கனாலும் உங்களுக்குலாம் பயங்கரமான ரிஸ்க் அப்படிங்கிறாங்க. ஸோ அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் மற்றும் அமெரிக்கா வாழ் வெளிநாட்டர்கள் எல்லாருக்குமே இந்த ரிஸ்கா அப்படின்னா இல்லை. உங்க ஃபைல் வந்துட்டு ஸ்ட்ராங்கா இருக்கு, நாங்கள் கரெக்டாக இருக்கு, டேக்ஸ் ரெக்கார்ட்ஸ் வந்து ஃபினான்ஷியல் ரெக்கார்ட்ஸ், எம்ப்ளாய்மெண்ட் ரெக்கார்ட்ஸ், இல்லை இந்த ரெசிடென்ஸ் தொடர்பான ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கிளியரா இருக்குப்பா, நான் வந்துட்டு இந்த மாதிரி எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் யூஸ் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் உங்க ரெக்கார்ட்ஸ் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சுன்னா ஈஸியாக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும் அப்படின்றது தான். ஸோ எல்லா அப்ளிகன்ஸுமே எதுக்காக இருந்தாலும் உங்கள் ஃபைலை வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணுங்க. உங்கள் பாஸ்போர்ட் ஆகட்டும், க்ரீன் கார்டு காப்பி ஆகட்டும், அதாவது ரினியூவல் பண்ண போறீங்க அப்படின்னா எக்ஸ்பயர் ஆன க்ரீன் கார்டு காப்பி ஆகட்டும், 3 இயர்ஸ்க்கான டேக்ஸ் ரிட்டர்ன்ஸு, அதுக்கப்புறம் உங்கள் எம்ப்ளாய்மெண்ட் வெரிஃபிகேஷன், இல்லை ரெசிடென்ஸ்க்கான ப்ரூஃப் எல்லாத்தையுமே பக்காவாக வச்சுக்கோங்க. ஒரு ரெக்கார்ட்லேருந்து இன்னொரு ரெக்கார்ட் மாற்றம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு போயிட்டு உடனே அதுக்கான அப்ளிகேஷனை பண்ணி அதுக்கான இதுவை உடனே மாத்திடுங்க. கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு இமிகிரேஷன் அட்டார்னி, ஒரு வழக்கறிஞரை சந்திச்சு இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத பாருங்க. உங்களுக்கு டாக்ஸ் சம்மந்தமா வேற யாராவது இருந்தா கூட ஒரு ரெஜிஸ்டர்டான ஒரு பிராக்டிஷனரை கூப்பிட்டு அவங்க கிட்ட இருக்க அட்வைஸை கேட்டு அங்க யூஎஸ் லாஸ் படி கன்சிஸ்டண்டா இருக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாமே கண்டிப்பா பண்ணுங்க. ஸோ அந்த பேசிக்கா 4 விஷயம், உங்க டாக்ஸ் ஃபைல்ஸ், அப்புறம் உங்க பப்ளிக் பெனிஃபிட்ஸ், அப்புறம் ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்ஸ், அப்புறம் கிரிமினல் ஹிஸ்ட்ரி. இது நாலுத்தையுமே கரெக்டாக வச்சுக்கோங்க, உங்க அப்ளிகேஷன் கண்டிப்பாக செலக்ட் ஆகும். ஸோ இப்போ ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுடைய இமிகிரேஷன் ப்ராசஸ் மொத்தமாகவே மாறி இருக்கு. இது மொத்தமாக ஒரு புது உருவமாக இருக்கு. நமக்கு ப்ராசஸஸ் எல்லாமே புதுசாக இருக்க போது, கஷ்டமாக இருக்க போது, ஸ்ட்ரிக்டாக இருக்க போது. ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் அவேராக இருந்து ரெடியாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகிறது.